வணக்கம் நண்பர்களே. முக்கியமான ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகர் விஷால் இருக்கார் பார்த்தீங்களா? நடிகர் விஷால் சமீபத்தில் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுக்கும்போது அவர் பார்த்தீங்கன்னா, இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இருக்காங்களே, அதில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து படத்தை வந்து இப்போ போகக்கூடாது, இப்போ வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது, அப்போ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தத்தை வந்து கொடுத்தாரு. மார்க் ஆண்டனி படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது அழுத்தத்தை கொடுத்தாரு. நான் வந்து எதுக்காக வந்து நான் வந்து அப்புறமாட்டி வந்து போஸ்ட்போன் வந்து பண்ணணும், பணம் வந்து போட்டு படம் வந்து எடுத்திருக்கோம், படம் இப்போ தான் ரிலீஸ் ஆகணும் அப்போ தான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்குமெண்ட் பண்ணி எல்லா ஈகோ சிஸ்டத்தையும் எதிர்த்து தான் மார்க் ஆண்டனி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இப்போ அவருடைய இன்னொரு படம் வந்து ரிலீஸ் ஆக போதா, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன ஒரு பேட்டி கொடுத்துருக்காருன்னா, இந்த படத்தை வந்து டேரக்டர் ஹரிவுடைய டைரக்ஷனில் அந்த படம் வந்து நடிக்கிறாரு. அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படின்னு இன்னைக்கு விஷால் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த டாபிக்கு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இது ஒன்று. ஓகே, இந்த இப்போ எதுக்காக வந்து இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மீம் ஒன்றை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன மீம் தெரியுமா? மீம் ஆஃப் the டே அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். 3 கேள்வி. திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கேள்வி. விடை மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிறது விடை. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, கடைசியாக மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் கமலஹாசன் யாருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டார் அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. ரெண்டாவது கேள்விக்கு விடை என்ன? திமுகவுக்கு ஆதரவாக கேம்பெயின் வந்து பண்ணாரு. இது ரெண்டாவதுக்கான விடை. மூணாவது என்ன கேள்வி அப்படின்னா, கடைசியாக கமல் நடித்த படம் எது அப்படின்னா விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த 3 விடையையும் சேர்த்து படிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. 3 விடையை சேர்த்து படிச்சா ஃபர்ஸ்ட் மக்கள் நீதி மய்யம், ரெண்டாவது திமுக, மூணாவது விக்ரம். மக்கள் நீதி மையத்தை திமுகவுக்கு விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருது பாருங்க அப்படின்னு கலாய்ச்சி ஒரு மீம் வந்து போட்டிருந்தாங்க. அந்த மீம் வந்து பெரிய ஒரு காமெடியாக இன்னைக்கு ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இருக்கட்டும், இப்போ வந்து முக்கியமான ஒரு டாபிக் வந்து பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்றவர், அவர் முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை கொண்டவர் தான் அவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்ல ஃபுல்லாக போட்டு ஒரு கதறு கதறுன்னு கதறி இருக்காரு. எதை சுட்டி காட்டி கதறி இருக்காரு அப்படின்னா, என்னதான் நினைச்சுக்கு இருக்கானுங்க, செந்தில் பாலாஜி அவரை கைது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து ஆக போகுது, இன்னும் சார்ஜ் சீட்டு கூட வந்து ஃபைல் பண்ணாம அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வெளியே வந்து விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கே ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற நபர் விட்டா அழுவிருப்பார் போல. உடனே இந்த வீடியோவுக்கு கீழே நிறைய பாஜகவினர் என்ன பதிவு போடுறாங்க அப்படின்னா, என்ன பத்திரிகையாளரா நீங்க, செந்தில் பாலாஜிக்கு எதிரான அந்த வழக்குல சார்ஜ் சீட்டெல்லாம் ஃபைல் பண்ணி 6 மாசத்துக்கு மேல வந்து ஆயிருச்சு, இடியும் சார்ஜ் சீட்டு வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க, சிசிபி இருக்காங்க பார்த்தீங்களா, central crime branch Chennai police இருக்காங்களே, அவங்களும் சார்ஜ் ஷீட்டை வந்து ஃபைல் பண்ணி 6 மாதம் ஆயிடுச்சு. 6 மாசமா தூங்கிக்கு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்ப இப்போ இந்த டாபிக் வந்து சோசியல் மீடியாவில் பேசப்படுது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ரங்கராஜ் பாண்டே வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலில் ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலில் அண்ணாமலையை வந்து இப்போ பல்வேறு மாநிலங்களில் போய் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டு இருக்காரு பார்த்தீங்களா. பாஜக அண்ணாமலையை பல மாநிலங்களில் கேம்பெயின் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாரு. அதை பற்றி பாண்டே கிட்ட வந்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. நல்லா வந்து விற்பனையாகாத ஒரு விஷயத்தை இன்னொரு இடத்துக்கு வந்து விற்பனைக்கு வந்து அனுப்புவாங்களா? இல்லை, தமிழகத்தில் நல்லா வந்து மார்க்கெட் இருக்கணும், சொந்த இடத்துல நல்லா மார்க்கெட் இருக்கணும். அதன் பிறகு தான் அதை வந்து பல இடங்களுக்கு வந்து விற்பனைக்கு அனுப்புவாங்க. அது மாதிரி தான் அண்ணாமலைக்கு தமிழகத்திலையும் நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிச்சிருக்கு. இப்போ எல்லா மாநிலங்கள்லையும் அண்ணாமலை வந்து கேம்பெயின் பண்ணுறதுக்கு வாலண்டியராக பாஜக மேலிடம் வந்து இப்போ வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரங்கராஜ் பாண்டே வந்து சொல்லியிருக்காரு. இதற்கு சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல இல்லை அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மைதாங்க, அண்ணாமலைக்கு அந்த அளவுக்கு ஒரு டிமாண்ட் வந்து இருக்கு. அதுலேயும் கர்நாடகாலாம் அவர் வேலை செஞ்ச இடமா சிமோகா அப்படிங்கிற ஒரு பகுதி போல, அந்த பகுதியிலெல்லாம் நேற்று உச்சக்கட்ட ஒரு வரவேற்புங்க அண்ணாமலைக்கு. அதை பார்க்கும்போது தெரியுது, ஓகே சர்வீஸில் இருக்கும்போது போலீஸ் அதிகாரியாக இருக்கும்போது எந்த அளவுக்கு ஒரு கிளீனாக இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிடைக்கக்கூடிய வரவேற்பு பார்க்கும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் 10 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வேலை பார்த்துருப்பாரு அப்படிங்கிறத ஓரளவு நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு கிளீனாக இருந்திருக்காரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம்ங்க. ஓகே, இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவுடைய அந்த கேம்பெயினை பற்றி சொல்லியே ஆகணும். 400க்கு மேலே பாஜக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, 300க்கு மேலே கன்ஃபார்மு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கருத்து கணிப்பும் வந்துருச்சு. சரி ஓகே, எப்படி இருந்தாலும் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு பாஜக எங்கேயாவது அசால்ட்டாக விட்டு பார்த்துருக்கீங்களா? தேசிய அளவில், இந்திய அளவில் மிக கடுமையான கேம்பெயினை வந்து modi வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அமித்ஷா, மத்திய அமைச்சர்கள் எல்லாமே சூறாவளி பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டு இருக்காங்க. அவங்க பிரச்சாரம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் முடிஞ்ச அந்த இடத்துல இருக்கக்கூடிய பல தலைவர்களை மற்ற பகுதிகளுக்கு கேம்பெயினுக்காக வந்து அனுப்புறாங்க. குஜராத்துக்கு அண்ணாமலை வந்து கூப்பிட்டுருக்காங்க. குஜராத்தில் நார்மலாகவே எவ்வளோ ஓட்சாரு, 26க்கு 26 பாஜக தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்தாலும் குஜராத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய மக்கள்கிட்ட பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக அண்ணாமலையை வந்து கூப்பிட்டுருக்காங்க. அப்ப இதுல இருந்து BJP என்ன நெரேட்டிவை செட் பண்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷனா இருக்கு. அதனாலதான் 3 சீட்ல இருந்து இப்போ 303 சீட்டுக்கு வந்து வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிறத இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, அடுத்து கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மணல் குவாரிகளில் ரைடு நடத்தினாங்க பார்த்தீங்களா. இடி ரைடு நடத்தி ஒரு 5 மாவட்ட ஆட்சித்தலைவர்களை விசாரணைக்கு வந்து ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அனுப்பியிருந்தாங்க. தமிழக அரசாங்கம், திமுக அரசாங்கம் அதனை எதிர்த்து நீதிமன்றம் போனாங்க. நீதிமன்றம் ஸ்ட்ரிக்டா வந்து சொல்லிருச்சு, எங்க விசாரணைக்கு தானே ஆஜராக கூப்பிடுறாங்க, அதுல ஆஜராகிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதனால ஆஜராகணும் அப்படின்னு நீதிமன்றமும் சொல்லிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 5 மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் யார் யார்? வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்புலட்சுமி அவர்கள், அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனிமேரி அவர்கள், ஸ்வர்ணா அவர்கள், அடுத்து கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் அவர்கள், திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் அவர்கள், தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவர் தீபக் ஜேக்கப் அவர்கள். இந்த 5 பேர் இன்னைக்கு இடி கிட்ட விசாரணைக்கு ஆஜராயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.